ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் முதல்வன் எக்ஸாம் நிறைய பேர் எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கி Sunday fourteen seven twenty twenty four. So July மந்தில் நான் முதல்வன் S S C railways பேங்கிங்கான எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கொஷின் பேப்பர் அதோட நிறைய பேர் இன்றைக்கி ஒன் ஹவர் மார்னிங் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ Answer Key வந்து வேணும் ப்ரோ, போடுங்க வீடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம வந்து கொஷின் பேப்பர் நிறைய நண்பர் நண்பர்கள்கிட்ட கேட்டிருந்தோம். ஸோ அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலேருந்து ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நம்ம Answer Key என்ன அப்படிங்கிறத வரிசையாக வந்து பார்த்துடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு செக்ஷனே வந்து உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். ஸோ ஓவராலாக இன்றைக்கி வந்து இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து கொஷின் பேப்பர் வந்து மீடியமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ பர்சனலாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கா, மீடியமாக இருந்துச்சா, இல்லை ப்ரோ எனக்கு வந்து ஈஸியாக தான் இருந்தது, நான் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிட்டேன், மேக்ஸ்லாம் வந்து டச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது, எல்லாமே நான் போட்டேன், ஸோ ஸோ இந்த செக்ஷன் மட்டும் தான் ஹார்டாக இருந்துச்சு, மிச்சப்படி ஓவராலாக ஈஸியாக தான் இருந்துச்சு, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை ப்ரோ எனக்கு வந்து நான் இது ஃபஸ்ட் டைம் அப்பியர் ஆகிறேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஸோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அது பர்சனலாக நம்ம வந்து போலும் வந்து நிறைய போட்டிருக்கோம், அதில் வந்து ஓட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஈஸியாக இருந்துச்சா, ஹார்டாக இருந்துச்சா, மீடியமாக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி போல் போட்டுட்ருந்தோம். ஸோ அதை அதையும் நீங்கள் ஓட் போட்டிருந்தீங்கனாலும் ஓகே, நான் அதில் பார்த்துக்கிறேன். ஸோ இல்லை அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஸோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸாம் ஓவராலாக உங்களோட எக்ஸாம் வந்து இன்றைக்கி மீடியமாக ஹார்டாக இருந்துச்சா இல்லை ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத போட்டுருங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகே, ஈஸின்னு எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கட் ஆஃப் வந்து நிறைய போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை நிறைய பேர் எல்லாருமே வந்து டஃப் ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. ஓ ஓகேங்க, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகேங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் அப்படிங்கும்போதே வந்து அதிலே ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, என்னென்னு பார்த்துடலாம். So A and B can finish a piece of work in twenty days, B and C in thirty days and C and A in forty டேஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. In how many days will A alone finish a ஜாப்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் நீங்கள் நார்மலாக போட்டிங்க அப்படின்னா ஒன் டே ஒர்க் எடுப்பீங்க. ஸோ எல்லாத்தோட ஒன் டே ஒர்க்கும் எடுத்து அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம ஈக்குவேஷனை போட்டு மைனஸ் பண்ணி பார்ப்போம் ஏயை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இதை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சரு நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது வரும். நீங்கள் எங்கே சுற்றி வந்து பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் வந்து ஃப்ராக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பை டூ ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். நானும் அதை போட்டு பார்த்தேன், நான் எக்ஸாம் அட்டன் பண்ணலை. ஸோ நான் வீட்டுக்கு அப்புறம் கொஷின் பேப்பர் கிடச்சதுக்கப்புறம் தான் போட்டு பார்த்தேன். அந்த five by one two forty அப்படிங்கிறதா வந்து வருது. ஸோ எப்படி பார்த்தாலும் அது அதோட அதுக்கு இங்கே ரிலேட்டிவாக எந்த ஆன்சருமே இல்லை. ஸோ ஒரு இப்போதைக்கு இந்த நாலு ஆப்ஷன்லேயுமே வந்து இந்த ஆப்ஷன் கொஞ்சம் வரலாம், thirty four two by seven days. So இது வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னோடய கருத்து என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு கொஷினுக்கு. ஸோ நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க, இதுதான் போட்டிங்களா இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் ஆன்சர் வந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த ஒரு கொஷின் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது. மிச்சம் எல்லா கொஷினுமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு கொஷின் மட்டும் மேபி எனக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்துடலாங்க. A alone can do a work in eleven days, B alone can do the same work in twenty two days, C alone can do the same work in thirty three டேஸ்லையும் the work in the following they work in the following manner அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தா டே ஒன்னில் உங்களுக்கு வந்து ஏவும் பியும் ஒர்க் பண்ணுறாங்க, டே டூவில் பி அண்ட் சி ஒர்க் பண்ணுறாங்க, டே த்ரீல சி அண்ட் ஏ ஒர்க் பண்ணுறாங்க, டே ஃபோரில் ஏ அண்ட் பி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ அப்போது in how many days the work will be completed அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு option A nine days, option B twelve days, option C three days, option D six days வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஒன்பது நாட்கள். ஸோ நைன் டேஸ் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஸோ தேர்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். A sum is deposited in the bank which gives simple interest. So ஒரு சம் டெபாசிட் பண்ணியிருக்காங்க, அது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கு. The sum becomes one point two five times in three years. So இது ஒன்று புள்ளி இருபத்தைந்து மடங்கு மூணு வருஷத்தில் வந்து ட ஆகுது, மடங்கு அதிகமாகுது. So if the recru requirement of rupees seven lakh sixty thousand after seven years, ஏழு வருடங்களுக்கு பின்பு இந்த அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் how much amount in rupees should one deposit to fulfil the requirement. So முதல்ல நான் போட்டிருக்கணும்ல ஒரு அமௌண்ட், அது எவ்வளோ நான் போட்டிருக்கணும் அப்படிங்கிறது இதுதான் வந்து சம்மு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா option C. So option C அப்படிங்கும்போது நாலு லட்சத்தி எண்பதாயிரம் நான் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா ஸோ இந்த குறிப்பிட்ட ஏழு வருஷம் கழித்து இவ்வளவு வர முடியும், எனக்கு டேர்ன் ஓவர் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி நாலாவது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா find the greatest number. So இது வந்து two three four A. So அந்த இடத்துல ஒரு நம்பர் வரும், லாஸ்ட்டாக ஃபைவ் பி. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு நம்பர் இருக்கணும். ஸோ இந்த லார்ஜஸ்ட்டு அதாவது கிரேட்டஸ்ட் நம்பராக இருக்குமா இந்த number which is divisible by twenty two. So இருபத்தி ரெண்டால் வகுப்படணும், but not divisible by five. So இது நீங்கள் பேசிக் நியூமரசியில் நம்பர் சிஸ்டமில் டிவிசிபிலிட்டி ரூல்ஸ்னு ஒரு டாபிக் ஒரு சப்ஹெட்டிங் வரும். ஸோ அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இல்லை நான் வந்து எதுவுமே பார்க்கல அப்படின்னாலும் நீங்கள் ஸ்பாட்டில் அந்த டயத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டிவிஷனை டக்குன்னு எடுத்து நீங்கள் கேன்சல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டால் டிவிசிபிள் ஆகக்கூடிய ஐந்தால் வகுப்படாத டிவிசிபிள் ஆகாத நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் டி. ஸோ இரண்டு மூணு நாலு ஆறு அஞ்சு ரெண்டு இதுதாங்க. ஸோ இந்த நம்பர் தான் வந்து அந்த ஏ இருக்கிற வேண்டிய இடத்துல வரக்கூடிய நம் எழுத்தும் பி இருக்க வேண்டியது, அதாவது ரெண்டு வரணும், இங்கே ஆறு வரணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் வந்து கரெக்டாக டுவெண்ட்டி டூவால் டிவைட் ஆகும், ஆனால் ஃபைவால் டிவைட் ஆகாது. ஸோ ஃபோர்த்து கொஸ்டினுக்கு டி ஆப்ஷன். ஸோ அடுத்து பார்த்துடலாம் what is the sum of the first twenty terms of the following series. Formula உண்டு. ஸோ ஃபார்முலா டக்குன்னு மறந்துட்டீங்க அப்படின்னாலும் டப்பு டப்புன்னு நீங்கள் போட்டிங்கனாலுமே வந்துடும், மைண்ட்லேயே போடக்கூடிய சம் இதெல்லாம். ஸோ ஒன் இன்ட்டு டூக்கு வந்து two, two plus two three sir six, four three sir twelve. So இப்படியே கூட நீங்கள் டக்குன்னு போட்டால் கூட ஃபார்முலா ஒரு இடத்துல மறந்தாலும் நீங்கள் எப்படி பண்ணிடலாம். ஸோ அப்படிங்கும்போது இந்த சம்முக்கு இதோட இருபது டேர்ம் ஃபஸ்ட்டு இருபது டேர்மோட கூட்டுத்தொகை சம்மு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது சம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து three zero eight zero, option A தான் இதோட answer, three zero eight zero.
ஓகே, அடுத்து ஆறாவது சம் பார்த்துடலாம். ஸோ ஆறாவது சம் அப்படிங்கிறது இது வந்து ஈஸிங்க, இந்த ஆவரேஜில் வரும். So the captain of a cricket team of eleven members is twenty six years old and the wicket keeper is three years older. So அப்படின்னா அவர் கேப்டன் வந்து இருபத்தாறு வயசு. ஸோ அதை விட மூணு வயசு கூட விக்கெட் கீப்பர் ஒருத்தர். ஸோ மொத்தம் பதினோரு பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது if the ages of these two are excluded, இந்த ரெண்டு பேரை தவிர்த்து வெளியே எடுத்துட்டு மிச்சவங்களோட average age remaining player one year less than the average age of the whole team. Whole டீமோட ஆவரேஜை விட ஒன் இயர் லெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. எது இவங்க ரெண்டு பேரை எடுத்துகிட்டு பார்க்கக்கூடிய ஆவரேஜும் மொத்த டீமோட ஆவரேஜுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு ஒன் இயர் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது அந்த age average age of the team என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டேரக்ட் கொஸ்டின் இல்லை, கொஞ்சம் சுற்றி வச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஆப்ஷன் பி இருபத்தி மூணு தாங்க இதோட ஆன்சர். ஓகே, அடுத்து ஏழாவது question, suppose a bank gives an interest at of ten percentage. இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின் தான். So ten percentage per annum compounded annually for a fixed deposit for period of two years. So compound இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு அமௌண்ட் இருக்குது பர்டிகுலராக. ஸோ அதுக்கு பத்து பர்சன்டேஜ் விகிதம் ஒரு வருஷத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது வந்து என்ன அப்படின்னா ஒரு அமௌண்ட் வருது, அது எதுன்னே சொல்லாமல் வெறும் பர்சன்டேஜ் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஒரு statement. What should be the simple interest rate per annum if the maturity amount after two years is is to remain the same? So இது வந்து இங்கிலீஷ் கொஞ்சம் குழப்பிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, ஸோ நான் ஒரு அமௌண்ட் வந்து போட்டிருக்கேன், அதுக்கு பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அப்போது ரெண்டு வருஷத்தில் எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கிது. அந்த amount which is equal to எதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா, நான் இன்னொரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு அமௌண்ட்டை போடுறேன், அதே அமௌண்ட். ஸோ அதுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனக்கு போட்டால் இது ரெண்டும் ஈக்குவல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்களாக ஒரு நம்பர் அசியூம் பண்ணி நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஆன்சர் ஈஸியாக வந்து கிடச்சிரும். ஸோ இதோட ஆன்சர் வந்து ten point five, option B. So ten point five up percentage தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதை டக்குன்னு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஹோல் நம்பராக வச்சுட்டு தௌசண்ட் இன்ட்டு டென் பை ஹண்ட்ரட்னு போட்டு பாருங்கள். அப்புறம் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிங்க, இந்த பக்கம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிங்க, ரெண்டும் ஈக்குவலாக வந்துடும் ரெண்டு வருஷம் கழிச்சு. ஸோ அது ஆப்ஷன்லேருந்து ஒரு ஒரு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து நீங்கள் ஆப்ஷன்லேருந்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் ஃபார்முலா போட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மெத்தடாக நீங்கள் வந்து போயிடலாம் லாஜிக்காக. ஓகே, அடுத்த question. So eighth question, a property owner gave his property at three successive discount. So இதுவும் ஈஸியான கொஸ்டின் தான் நான் சொல்லுவேன். இருபது பர்சன்டேஜ் ஒரு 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 ப்ராப்பர்ட்டியை விற்கும் போது மூணு சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட். ஸோ ஒன்றா போட்டுறாதீங்க, சக்ஸசிவ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இருபது பர்சன்டேஜ், அப்புறம் டென் பர்சன்டேஜ், அப்புறம் ஒரு ten percentage. So if the price of property was five lakh அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் டேக்ஸ் போடுறாங்க பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆன சேல் ப்ரைஸ். ஸோ சேல் ப்ரைஸில் தான் போடுறாங்க.
ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த சேல் ப்ரைஸ் டேக்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் கொடுக்கக்கூடாது, எப்போவுமே தப்பாக வரும். டிஸ்கவுண்ட்டை போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் டேக்ஸ் நம்ம வந்து கட்டணும். ஸோ எப்போவுமே எம்ஆர்பியில் டேக்ஸ் போடுவாங்க. நமக்கு டிஸ்கவுண்ட்டாக தான் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எம்ஆர்பியில் இருந்து அந்த டிஸ்கவுண்ட்டை கழிச்சிட்டு அப்புறம் ஃபைனலாக தான் ஜிஎஸ்டி எந்த டேக்ஸ்னாலுமே ஃபைனலாக தான் நமக்கு வந்து போடுவாங்க. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இப்போது பதினஞ்சு பர்சன்டேஜ் இதுக்கு டேக்ஸ் இருக்குது, சேல்ஸ் ப்ரைஸ் ஓகே, சேல் ப்ரைஸில் டேக்ஸ் போடுறாங்க okay. Then how much a buyer will have to pay, நான் எவ்வளோ கொடுத்து வாங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி அஞ்சு லட்சம், ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டை கண்டுபிடிச்சிருங்க. அஞ்சு லட்சம் இன்ட்டு டுவெண்ட்டி பை ஹண்ட்ரடு ஒரு அமௌண்ட் வரும், கழிச்சிட்டு மறுபடியும் டென் பை ஹண்ட்ரடு, மறுபடியும் கழிச்சிட்டு மறுபடியும் டென் பை ஹண்ட்ரட்னு போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். ஸோ அந்த அமௌண்ட்டோட பதினைந்து பர்சன்டேஜ் நீங்கள் டேக்ஸாக கொடுக்கணும். அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் எடுத்து கழிச்சிடக்கூடாது, அந்த வேல்யூவை கூட்டணும். ஏன்னா டேக்ஸ் நீங்கள் தான் கட்டணும், அதாவது ஒரு பையர் தான் கட்டணும் வாங்க போகும்போது. ஸோ அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸோட அந்த முதல் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாவதுக்கு ஆப்ஷன் சி. ஸோ மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு. ஸோ இதாங்க ஆன்சரு. அடுத்து ஒன்பதாவது question. So Ramesh, Suresh and Raghu participate in election. If the votes polled are forty thousand, so total votes poll, இது வந்து ஈஸியான கொஸ்டின் தான் நான் சொல்கிறேன். டோட்டல் ஓட்டு வந்து நாற்பதாயிரம் ஓட்ஸ் வந்து போல் ஆயிருக்குது. ஓகே வச்சுக்கலாம். Ten percentage of votes are invalid. So அதில் பத்து பர்சன்டேஜ் ஓட்ஸ் இன்வேலிட். நீங்கள் டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருங்க. பத்து பர்சன்டேஜ் ஓட்டு இன்வேலிட் அப்படிங்கும்போது ஒரு நாலாயிரம் ஓட்டு வந்து இன்வேலிட். ஸோ அப்போ மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் தான் வேலிடு போல்டு ஓட்ஸ். ஓகேவா, இது மைண்டில் வச்சுக்கணும். இப்போது Ramesh got thirty six percentage of valid votes, அதே மாதிரி Suresh got forty percentage of valid votes. அப்போது ரகு வந்து எவ்வளோ ஓட்ஸ் வந்து வாங்கியிருப்பான் அப்படிங்கிறத பர்சன்டேஜில் கேட்கல, நம்பராக கேட்டிருக்கான். ஸோ இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் தான். நீங்கள் ரமேஷ் வந்து thirty six percentage of valid vote, Suresh forty percentage of valid vote. அப்போ அது ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா என்ன வருது?
So forty plus thirty six அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜாவோட வேலிட் ஓட்ஸை இவங்க ரெண்டு பேரும் வாங்கிடுறாங்க. யார்? ரமேஷ் அண்ட் சுரேஷ். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் மொத் இவங்களே எழுபத்தாறு வாங்கிட்டாங்கன்னா அப்போ மிச்சம் செவன்ட்டி சிக்ஸ் மைனஸ் ஹண்ட்ரட், ஆமாம் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும். ஸோ அப்போது twenty four percentage of votes வந்து ரகு வாங்கியிருப்பார். இப்படி ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜில் அவங்க கொடுக்கல. ஸோ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க, நம்பர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு எவ்வளோன்னு தெரியும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியும். அது எவ்வளவு? முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு தான் வேலிடு. நாற்பதாயிரத்தில் நிறைய பேர் பண்ணுவாங்க இந்த மிஸ்டேக்கு, பண்ணக்கூடாது. ஸோ முப்பத்தி ஆறாயிரத்தில் உங்களுக்கு வந்து இவங்க வாங்கின ஓட்டு எழுபத்தாறு பர்சன்டேஜ் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மிச்சம் கிடச்சிரும். ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டிங்கனாலே ஈஸியாக லாஜிக் படியே நீங்கள் வந்து போட்டுடலாம். ஸோ நைன்த்து அப்படின்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது, ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
ஸோ அடுத்து டென்த்து கொஷின். ஸோ இந்த கொஷினும் கொஞ்சம் ஈஸியாக நான் சொல்லுவேன். Shopkeeper allows a twenty eight percentage discount on the marked price of an article and still makes a profit of thirty percentage. So அவர் அவர் என்ன தான் டிஸ்கவுண்ட் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் கொடுத்தாலும் அவருக்கு இன்னும் முப்பது பர்சன்டேஜ் இதில் லாபம் இருக்குது. So if he gains thirty nine point ninety rupees on a sale of one article on then what is the marked price? Marked price நியரஸ்ட்டாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு டேரெக்டாகவே பார்த்துடலாம். இதுக்கு ஆன்சர் வந்து one thirty three. So one thirty three option D தான் இதுக்கு ஆன்சர். ஓகே, அடுத்து if the ratio of sum and difference of two numbers is seventeen is to thirteen, so which one of the following is the ratio of the number? இதை பார்த்தோன்னே நீங்கள் வந்து சொல்லிடலாங்க. ரேஷியோ ஆஃப் the number, ஒரு ரெண்டு நம்பருக்கு உண்டான ஒரு ஒரு ரெண்டு நம்பர் நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த ரெண்டோட கூட்டுத்தொகை வந்து பதினேழு இருக்கணுமா, அது ரெண்டையும் கழிச்சிங்க அப்படின்னா பதிமூணு இருக்கணும். அதோட ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க பதினேழு is to பதிமூணு. ஸோ நீங்கள் அதோட ஒரிஜினல் நம்பர்ஸோட ரேஷியோ கண்டுபிடிக்கணும். அதாவது அந்த ரெண்டு number A is to B அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ அப்படிங்கிறது என்ன, பிங்கிறது என்ன, அந்த ஏயும் பியும் கூட்டினா பதினேழு, ஏயும் பியும் கழிச்சா பதிமூணு. ஸோ இப்படி பார்த்த உடனே நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி இது இவ்வளோ சிம்பிளாக நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ரேஷியோ ப்ரொபோஷன் அப்படிலாம் போய் வேணாம். சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னாலே இதுக்கு ஆன்சர் வந்து தெரிஞ்சிடும். ஆப்ஷன் பி பதினைந்து is to ரெண்டு. ஸோ பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு, பதினஞ்சு மைனஸ் ரெண்டு பதிமூணு. ஸோ ஓகே, அடுத்து twelfth, a shopkeeper buys two books for three hundred. So இதெல்லாமே நீங்கள் வந்து ஈஸியான மாடலில் இருக்கக்கூடிய சம் தான். ஒரு ஷாப் கீப்பர் வந்து ரெண்டு புக்கை முந்நூறுரூபாய்க்கு வாங்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு புக்கை he sells a first book at the profit of twenty percentage. ரெண்டாவது புக்கை ஒரு லாஸில் விற்க போகிற இடத்துல ஒரு லாஸ் ஆயிடுது பத்து percentage. What is the selling price of the first book? First புக்கோட செல்லிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. So if the whole transaction has no profit or no loss, இதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா ஒரு புக்கை நான் முந்நூறுரூவாய்க்கு ரெண்டு புக் வாங்கிட்டு நான் அதை போய் வெளியே திருப்பி விற்கும்போது, நான் ஃபஸ்ட்டு புக் விற்கும்போது எனக்கு இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கிது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நூறுரூவாய்க்கு நான் வாங்குறேன்னா நூற்றி இருபது ரூபா. ஸோ எனக்கு இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கிது. ஓகே, அதே நான் ரெண்டாவது புக்கை விற்க போகும்போது எனக்கு நஷ்டமாயிருது, பத்து பர்சன்டேஜ் நஷ்டமாயிருது. நான் எவ்வளோ விற்கிறேனோ அதில் பத்து பர்சன்டேஜ் நஷ்டத்தில் கிடைக்கிது. ஆனால் ஓவராலாக நான் வாங்கினது முந்நூறு ரூபாய்க்கு, ஆனால் நான் இதை விற்றதுக்கப்புறம் எனக்கு கிடச்சிருக்கிறது முந்நூறுரூபா. ஸோ எனக்கு வந்து இந்த ட்ரா நான் இப்போ நடத்தின வியாபாரத்தில் எனக்கு வந்து எந்த ஒரு லாஸும் இல்லை, எந்த ஒரு கெயினும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எவ்வளோக்கு விற்றுருப்பேன் ஃபஸ்ட்டு புக் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எதாவது ஆப்ஷன் வச்சு போட்டுடலாம். லக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற ஆப்ஷன்லேயே ஆன்சர் வரும். இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் ஆன்சர் வரலாம், அடுத்தது போவீங்க, ரெண்டாவது ஆப்ஷன்லேயாவது வரும். ஸோ அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லக் இல்லை அப்படின்னு கொஞ்சம் டைம் எடுத்துரும் அந்த கொஸ்டினில். ஆனால் வந்து நூற்றி இருபது அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து வரும். ஸோ பன்னெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சரும் அதுதான், நூற்றி இருபது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு புக்கோட செல்லிங் ப்ரைஸ். ஸோ இதுக்கு ஆன்சர் நான் நூற்றி இருபதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் இது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஸோ இப்போது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நூறுரூபா இந்த நூற்றி இருபதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா நூறு ப்ளஸ் என்னோடய இருபது பர்சன்டேஜ் லாபம். ஸோ ரெண்டும் சேர்த்து நூற்றி இருபதாக இருக்குது. கொஷினில் என்ன கேட்டிருக்கான், அந்த ஃபஸ்ட்டு புக்கோட செல்லிங் ப்ரைஸ் கேட்டிருக்கான். நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு புக்கோட செல்லிங் ப்ரைஸை நான் நூறுரூபாய்க்கு வைக்கிறேன். ஸோ நூறுரூபாய்க்கு வைக்கும்போது எனக்கு அது விற்கும் போது இருபது பர்சன்டேஜ் லாபத்தோட நூற்றி இருபது ரூபா கிடைக்கிது. அது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ செகண்ட் புக்கோட ப்ரைஸ் என்ன? ஃபஸ்ட்டு புக்கோட ப்ரைஸ் நூறுரூபா அப்படின்னா செகண்ட் புக்கோட ப்ரைஸ் நான் எவ்வளோ வச்சிருக்க முடியும்? மொத்தம் நான் முந்நூறு. அவன் சொல்லிட்டான் எனக்கு முந்நூறு திருப்பி கிடச்சிருதுன்னு அவன் சொல்லிட்டான். எந்த லாஸும் ஆகலை, எந்த ப்ராஃபிட் ஆகலைன்னு. அப்போ நான் செகண்டு புக்கை நான் இரநூறுபாய்க்கு வாங்கியிருக்கணும்ல, அதாவது வாங்கியிருப்பேனா இல்லையான்னு தெரியல. விற்கும்போது நான் அதை இரநூறுவாய்க்கு விற்றுருந்தா தானே எனக்கு டோட்டலாக முந்நூறு டேலி ஆகுதுல்ல. ஸோ அப்போது நான் வந்து செகண்ட் புக்கை இரநூறுபாய்க்கு நான் விற்றுருப்பேன். ஸோ விற்கும்போது நான் எதிர்பார்த்தது ப்ராஃபிட், ஆனால் எனக்கு கிடச்சது லாஸ். எவ்வளோ லாஸு? ஸோ இரநூறுக்கு பத்து பர்சன்டேஜ் எனக்கு லாஸ் கிடச்சிருச்சுன்னு அவன் சொல்லியிருக்கான் ரெண்டாவது புக்கை நான் விற்கும்போது. ஸோ இரநூறுக்கு பத்து பர்சன்டேஜுங்கிறது இருபது. ஸோ இரு இரநூறு மைனஸ் இருபது நூற்றி எண்பது. எனக்கு ரெண்டாவது புக்கை விற்று எனக்கு கையில் கிடச்ச காசு பத்து பர்சன்டேஜ் லாஸு போக நூற்றி எண்பது ரூபா கையில் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு புக்கை நான் நூறுரூபாய்க்கு விற்று எனக்கு அதில் கிடச்சது லாபம் சேர்த்து நூற்றி இருபது ரூபா கிடச்சிருக்கு. ஸோ நூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி எண்பது ரெண்டையும் கூட்டினா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக்கை வாங்கும்போது முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஸோ அதே முந்நூறுரூபா எனக்கு கையில் கிடச்சிருச்சு. எனக்கு எந்த ப்ராஃபிட்டும் ஆகலை, லாஸும் ஆகலை. ஸோ இதுதான் அந்த கொஷினில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சரும் நூற்றி இருபது. பதிமூணாவது கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன் நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து வந்திருக்காது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது, ஸோ இந்த சிம்பிளிஃபிகேஷன்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த one twenty five option C தாங்க இதோட answer. One twenty five x cube plus five one two y cube. So இதான் அதோட ஆன்சர். அடுத்து சிம்பிளிஃபை the following சொல்லிட்டு சைன் காசு, சைன் காசுலாம் வந்து ரெண்டு கொஷின் அதுவும் தொடர்ந்து நான் வந்து எதிர்பார்க்கல. சரி ஓரளவுக்கு தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருந்தேன். இது நிறைய பேர் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதோட answer. Four cos square x sine four x. So இதுதான் இதோட ஆன்சர் பதினாலாவது கொஷினுக்கு.
ஓகே, பதினஞ்சாவது கொஷினுக்கு வந்து எனக்கு ஆன்சர் வந்து தெரியலைங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எதுவும் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் சி இருக்கலாம். அடுத்து பதினாறாவது question, the length of the wire in centimetre of zero point one millimetre radius that can be drawn from melting a solid copper sphere of a diameter six centimetre. So இதுதான் பதினாறாவது கொஷின். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மூணு லட்சத்தி அறுபதாயிரம். ஓகே,
அடுத்து பதினேழாவது question, the volume of sphere A and B are in the ratio one twenty five is to sixty four. If the sum of radii of A and B is thirty six centimetre, then the surface area is dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன் சென்டிமீட்டர் ஸ்கொயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது thousand six hundred pi. So தான் இதோட answer, option C. Okay. The length of common chord of two intersecting circles is twenty-four centimeter. If the diameter of two circles are thirty centimeter and twenty-six centimeter, then the distance between the centers in centimeterல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பதினெட்டாவது கொஷினுக்கு பதினாலு சென்டிமீட்டர் அப்படிங்கிறதாங்க ஆன்சர், ஆப்ஷன் டி. அடுத்து ஃபைண்ட் the distance, அவனே சென்டிமீட்டரில் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, between the centers of two circles having radii of forty centimeter and thirty centimeter respectively. If the length of A by and transverse அல்லது indirect common tangent to the two circles is given as ten power root fifteen centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினுக்கும் வந்து ஆன்சர் தெரியலைங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த பத்தொம்போதாவது சம்முக்கும் உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து போடுங்க கமெண்ட் செக்ஷனில். ஓகே, ஸோ இருபதாவது கொஷினுங்க. இருபதாவது கொஷினுக்கு ஆன்சர் வந்து இருபது. ஸோ ஆப்ஷன் சி தான் இதோட ஆன்சரு. அடுத்து இருபத்தி ஒன்று, suppose x comma y comma z are three positive integers such that x greater than or இல்லை lesser than or equal to y lesser than equal to z and x y z is equal to seventy two அப்படிங்கும்போது which of the following values of s yields more than one solution in an equation x plus y plus z is equal to s அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பி பதினாலு. ஓகே, இருபத்தி ரெண்டு. ஸோ இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது if x plus one by x equal to five, அப்போது what is the value of x power five plus one by x power five? இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டினுங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா B option two five two five, option B. அடுத்து இருபத்தி மூணு, the distance between two places A and B is three seventy kilometre. The first car departs from place A to B at a speed of eighty kilometer per hour at ten A M and second car departs from the place B to A at a speed of fifty kilometer per hour at one P M. அப்போது at what time the both cars meet each other அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து ரெண்டு மணி மத்தியானம், option B two P M. Okay, அடுத்து இருபத்தி நான்கு, a car travels seventy kilometre per hour for one and half ஹவர்ஸ்க்கு போயிருக்குங்க. So then it travels for three hours at fifty kilometre per hour. அப்போது after it covers one nought five kilometre in one and half hours, அப்போ what is the average speed கேட்டிருக்காங்க. Average speed of the car for the whole ஜேர்னியோட average speed கேட்டிருக்காங்க. ஸோ இது sixty kilometre per hour, option D தான் ஆன்சர்.
On the occasion of a Teachers Day, last question, இருபத்தி ஐந்தாவது question. On the occasion of the Teachers Day, some number of boys and girls contributed some money. Okay, the average contribution of boys was rupees two fifty and that of girls was rupees hundred. அப்போது if the average contribution per student was rupees sixty on the whole, then what percent of students are boys அப்படின்னு கேட்டிருக்காங்க. பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க பாய்ஸோட கவுண்ட்டை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நாற்பது பர்சன்டேஜ், ஆப்ஷன் சி. இவ்வளோதாங்க மேக்ஸ் செக்ஷன் வந்து முடிஞ்சுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா மீடியமாக இருந்ததுங்க. ஸோ நிறைய கொஷின்ஸ் ஈஸி அப்படின்னு சொன்னாலும் ஸோ ஓவராலாக ஒரு மீடியமான ஒரு கொஷின் வந்து இருந்தது. இந்த பிஒய்க்யூஸில் வந்து நிறைய கொஷின் வந்துருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிஒய்க்யூஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தெரியும், நம்ம அதனால தான் சொல்லியிருந்தோம் பிஒய்க்யூ எடுத்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இந்த பிஒய்க்யூஸ் வந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய வந்து வந்திருக்கு இந்த கொஷின் பேப்பரில். ஓகே, ஸோ இதுதாங்க. நம்ம வந்து அடுத்தடுத்து அடுத்த செக்ஷனுக்கான ஆன்சர் கீயும் வந்து வரிசையாக பார்த்துடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ ஓகேங்க, எத்தனை கரெக்டு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்க, பார்க்கலாம்.